முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு உலகமே புத்தாண்ட உற்சாகத்தோட வரவேற்க தயாராக இருந்துச்சு. மும்பையில வாழ்ந்த பத்தொன்பது வயசு ஜானவி குக்ரேஜாவுக்கு இந்த நாள் இருமடங்க மகிழ்ச்சியான நாளா இருந்துச்சு. காரணம், அவங்க அப்பாவின் பிறந்த நாள் அதே நாள். இரவு அவங்க நண்பர்கள் சிலர் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக பெரிய பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு சூப்பரா எல்லாமே சந்தோஷமா போயிட்டு இருந்ததுக்கு நடுவுல ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலையில ஐந்து மணி அளவுல ஜானவியின் குடும்பத்துக்கு ஒரு ஃபோன் வந்து எல்லாமே புரட்டி போட்டுருச்சு. அந்த பார்ட்டியில ஜானவியோட ஒரு கொடுமையான விஷயம் நடந்துருச்சு. இந்த சம்பவம் கேட்டாலே நம்ம மனசுல ஒரு கசப்பும் கோபமும் வரலாம். ஜானவியோட இப்போ நடந்ததை முழுசா தெரிஞ்சுக்கும் போது நாமும் நம்ம பசங்களும் இந்த மாதிரியான ஆபத்துகள்ல இருந்து எப்படி சின்ன சின்ன முன்னெச்சரிக்கைகளோட பாதுகாப்பதென்று யோசிக்க முடியும். ஜானவியின் வாழ்க்கையை நேரடியா பாதிச்ச உண்மைகள், அவங்க அம்மாவும் பார்ட்டியில இருந்த மற்ற நண்பர்களும் சொன்ன உண்மைகள் எல்லாத்தையும் உடனே விளக்கமா சொல்றேன். ஜானவி குக்ரேஜா என்பவள் மும்பை நகரத்துல கக்ரஹா பகுதியில வாழ்ந்தாங்க. முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னு அவங்க அப்பாவின் பிறந்த நாளுக்காக வீட்டிலே ஒரு சின்ன பார்ட்டி நடத்தினாங்க. இந்த கொண்டாட்டத்துக்காக ஜானவியின் சில நெருங்கிய நண்பர்கள் மற்றும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் வந்திருந்தாங்க. இந்த வீட்டு பார்ட்டி ஏழு மணிக்கு கை கொண்டது. ஜானவியின் இரண்டு மிக நெருங்கிய நண்பர்கள் ஸ்ரீஜாக் தன்கர் மற்றும் தியா பட்டேல்கர் பார்ட்டியில முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஜானவியின் இன்னொரு நண்பர் யஷ் அஹூஜா பகவதி ஹைட்ஸ் கட்டடத்துல இரவு புது வருட கொண்டாட்டத்துக்கு பெரிய பார்ட்டி ஒருங்கிணைச்சிருந்தாங்க. ஜானவியும் அவளோட அந்த இரண்டு நண்பர்களும் ஸ்ரீஜாக்கும் தியாவும் சேர்ந்து மொத்தம் பதினைந்து பேர் இந்த பார்ட்டியில கலந்துக்க தயாரானாங்க. முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜானவி குக்ரேஜா அவங்க அப்பாவின் பிறந்த நாளுக்காக ஒரு சிறிய பார்ட்டி நடத்தினாங்க. சுமார் ஏழு மணி அளவுல கேக் கட் செய்யும் நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஜானவி அவங்க நண்பர்கள் ஸ்ரீஜாக் தன்கர் மற்றும் தியா பட்டேல்கர்களுடன் நண்பன் யஷ் ஆஹுஜாவின் பகவதி ஹைட்ஸ் கட்டடத்துக்கு ஒரு பார்ட்டிக்கு போறாங்க. அங்க போனதும் பார்ட்டி நேரம் பதினோரு மணிக்குன்னு மாற்றப்பட்டதுன்னு தெரிஞ்சுது. அதனால ஜானவி திரும்பி வீட்டுக்கு போயிடுறா. பிறகு பதினோரு மணிக்கு அவ மீண்டும் அதே பார்ட்டிக்கு போறா. இந்த பார்ட்டியில ஜானவியும் அவள் நண்பர்களும் சேர்ந்து புது வருடத்தை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கூடலுக்கு ஜானவியின் பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் நல்ல தொடர்பு இருந்ததால கவலைப்படல. மும்பையில முப்பத்தி ஒரு டிசம்பர் இரவுல நிறைய பேரு குட்டி பார்ட்டி வச்சு செஞ்சு இருப்பது சாதாரணம். ஆனா எந்த பார்ட்டியா இருந்தாலும் ஒரு மணிக்குள்ள முடிச்சு விடணும். ஆனா பார்ட்டி நீண்டு மூணு மணி வரைக்கும் போயிருக்கு. ஜானவியின் அப்பா ஒன்றரை, ரெண்டரை மற்றும் மூணு மணி அளவுல அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா அவங்க ஃபோனை கட்டாயம் எடுக்கல. இது வேற எதுவும் இல்லைன்னு நினைச்சிட்டு சும்மா நடக்கிற மாதிரி தோணிட்டு விட்டுறாங்க. ஆனா ஒன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலை ஐந்து மணி அளவுல ஜானவியின் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வருகிறது. ஃபோன்ல ஜானவிக்கு விபத்து நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தியா பட்டேல்கரின் அப்பா கிட்ட தியா ஹிந்துஜா ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, ஜானவி அப்பா கிட்ட ஜானவி ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு கஷ்டப்படுற ஜானவியின் அப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போனதும் திடீர் அதிர்ச்சி, ஜானவியின் உயிர் போயிடுச்சு, அவ பகவதி ஹைட்ஸ் கட்டடத்தின் தரையில சடலமா கண்டுபிடிக்கப்பட்டான்னு சொல்றாங்க. இதுக்கு பிறகும் போலீசார், மருத்துவர்கள் மற்றும் குடும்பத்தினர் மத்தியில நடந்த விசாரணைகள் தொடர்ந்தன. ஜானவியின் மரணம் பற்றிய உண்மையான காரணங்களை பற்றி பேச விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் எதனால, எப்படி நடந்துச்சு, யார் பொறுப்புன்னு நிச்சயமா கேள்விகள் எழும்புது. இதுல வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஜானவி குக்ரேஜா மற்றும் அவரோட நண்பர்கள் மத்தியில நடந்த இரவின் உண்மை வெளிச்சமா வரும்போது சில சிக்கலான உண்மைகள் தெரிய வந்தது. பார்ட்டி முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பகவதி ஹைட்ஸ் கட்டடத்தின் மேல் மாடியில் நடந்திருக்கு. ஜானவியோட ஸ்ரீஜாக் தன்கரும் மற்றும் தியா பட்டேல்கருடன் ஒரு தனியான இடத்தில் கதை பேசிட்டு இருந்திருக்காங்க. அங்கேயே ஸ்ரீஜாக்கும் ஜான்வியிடம் இன்னும் நெருங்கி அவளை கிஸ் பண்றாரு. இதை பார்த்து தியா அங்க அருகில் இருக்கும் மேட்ரஸ்ல சேர்ந்து தூங்கிடுறா. ஆனா ஸ்ரீஜாக் அடுத்த செகண்ட்ல தியாவை நெருங்கி அவளோட இன்டிமேட் ஆகுறாரு. இதை பார்த்த ஜானவிக்கு ரொம்ப கோவம் வருது. இதுல ஜானவி, ஸ்ரீஜாக் மற்றும் தியாவுக்கு மத்தியில பெருசா தகராறு நடக்குது. இதுக்கப்புறம் ஜானவி ஒருத்தி தனியா பேசிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. ஒன்னு நாற்பது மணிக்கு அவ தோழி பட்லிகா நெஹ்ருலாக்கு ஃபோன் பண்ணி நடந்ததை சொல்றா. ஜானவி அப்ப சொல்றா, நான் ஸ்ரீஜாக் நெருங்கிய நண்பனையும் தியாவையும் இழக்க விரும்பல, அவளோட ஃபோன் அழைப்பே கடைசியா இருந்தது. ரெண்டு இருபது மணிக்கு கீழே வந்த சில நண்பர்கள் ஜானவி தரையில் படுத்திருக்க பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க. உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீசார் விசாரணை செய்யும் போது கட்டடத்தின் ஐந்தாவது மாடியில இருந்த சிட்டி வழியில மஞ்சள் நிற கண்ணாடி, அதாவது பேங்கிள்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இதுல தான் கில்லர் அல்லது சாட்சியம் இருக்கிறதா என்பதை அவர்கள் ஆராய ஆரம்பிக்கிறாங்க. இறுதியில ஜானவியின் மரணம் தற்செயலா, தற்கொலை அல்லது கொலையா, இது பெரிய கேள்வியா உருவாகுது. அவங்களோட நண்பர்கள் தன் சாட்சியங்களை கொடுத்தாங்க. இதனால விசாரணை இன்னும் தீவிரமா முன்னேறுது. ஜான்வி இருக்கும் அபார்ட்மெண்ட் கட்டடத்துல ஒரு அதிர்ச்சியான மரண வழக்கு நடந்துச்சு. அவளது உடல் கிரவுண்ட் ஃப்ளோர்ல கண்டுபிடிச்சாங்க. ஆனா அவளோட விஷயங்கள் ஒவ்வொரு மாடியிலும் சிதறி கிடந்ததால வழக்கு இன்னும் சிக்கலானதாயிடுச்சு. கட்டிடத்தின் தடயங்கள், ஜான்வி அணிந்திருந்த சாண்டில் நான்காவது மாடியில இருந்தது. இன்னொரு சாண்டில் அவளோட காலில் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தது. ஜான்வியின் காதணி மூன்றாவது மாடியில இருந்தது. இரண்டாவது மாடியில அவளோட ஹேர்பேண்ட் கிடைச்சது. மூன்றாவது மாடியில ரத்த கரைகளும் ரெண்டாவது மாடியில முடி மாதிரிகளும் கண்டுபிடிச்சாங்க. டிஎன்ஏ சோதனையில அந்த ரத்தமும் முடியும் ஜான்வியினோட தான் உறுதி செஞ்சாங்க. சந்தேகத்திற்குள்ளானவங்க விசாரணையில ஜான்வியின் நண்பர் ஸ்ரீஜாக் தன்கர் மற்றும் அவளோட நண்பி தியா பட்டேல்கர் மேல சந்தேகம் அடைஞ்சாங்க. ஸ்ரீயின் வீட்டில் இருந்த போது அவன் பார்ட்டி நாள்ல அணிந்திருந்த சட்டையில ரத்தக்கரைகள் கண்டுபிடிச்சாங்க. அதுவும் ஜான்வியின் ரத்தம்னு உறுதி செஞ்சது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஜான்வியின் உடம்பு முழுக்க நாற்பத்தி எட்டு துல்லியமான காயங்கள் இருந்தன. அவள் சிரம் உடைஞ்சு பல இடங்கள்ல எலும்புகள் முறிஞ்சு கிடந்தது. ரெயிலிங்கில் அவளோட தலை மோதியதால இந்த சேதம் ஏற்பட்டிருக்கும்னு நிபுணர்கள் சொல்றாங்க.
மரணத்துக்கான காரணம் ஜான்வி, ஸ்ரீ, தியா மூவருக்கும் இடையில நடந்தது ஒரு லவ் ட்ரையாங்கிள். ஜான்வி ஸ்ரீயை நேசிச்சா, ஸ்ரீ தியாவுடன் சம்பந்தம் வச்சிருக்கான்னு தோழிகள் சொன்னாங்க. பார்ட்டி நாள்ல ஸ்ரீ முதல்ல ஜான்வியை முத்தமிட்டு பிறகு தியாவுடன் நெருக்கமா நடந்து கொள்வது ஜான்வி மற்றும் தியாவுக்குள்ள சண்டை வழிவகுத்தது. நடந்த சோதனைகள், பார்ட்டியில இருந்த நண்பர்களின் பேச்சு, தடயங்கள், சாட்சிகள் இவையெல்லாம் ஜான்வியை தகுந்த முறையில தாக்கி ரெண்டாவது மாடியிலிருந்து தள்ளிவிட்டாங்கன்னு போலீஸ் உறுதி செய்தது. குற்றவாளிகள் கைது. ஸ்ரீயும் தியாவும் கைது செய்யப்பட்டது. வழக்கு மிக பிரபலமானதால விசாரணை வேகமா நடந்தது. ஏப்ரல் மாதத்துக்குள்ள அறுநூறு பக்க சான்றுகள் கோர்ட்ல தாக்கல் பண்ணினாங்க. ஜான்வி அவளோட மனம் கவர்ந்த நண்பராலேயே இவ்வளவு பயங்கரமா கொல்லப்பட்டதுன்னு அறிஞ்சவங்களுக்கு அதிர்ச்சியா இருந்தது. நேர்மையான காதலு பாசங்களுக்குள்ள இவ்வளவு கொடூரம் இருப்பதான்னு எல்லாரும் யோசிக்க வச்சது. ஜான்வி, ஸ்ரீ, தியா மூன்று பேருக்கும் இடையில ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து இந்த கொலை நடந்ததாம். ஜான்விக்கு தியாவை பிடிக்கவே இல்லை. அதனால மூவருக்குள்ள பெருசா சண்டை ஆரம்பிச்சுது. சண்டையின் தொடக்கம் எட்டாவது மாடியிலிருந்து ஆரம்பித்த சண்டை கீழே இறங்கும் போது ஒரே கைகலப்பா மாறுது. போலீஸ் ரிப்போர்ட் சொல்றது படி ஐந்தாவது மாடியில அவங்க ஒருவரை ஒருவர் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஸ்ரீயும் தியாவும் சேர்ந்து ஜான்வியை அடிக்க ஜான்வியும் தன்னை காப்பாத்த கடுமையா போராடி இருக்காங்க. இதுல தியாவுக்கு உதட்டுல காயம் வந்திருக்கு. ஸ்ரீக்கும் சில காயங்கள் பட்டதாம். கொலையின் கதை அவங்க இருவரும் ஜான்வியை அடிக்க அடிக்க ரெண்டாவது மாடியிலேயே போயிருக்காங்க. அங்க அவளோட தலைய ரெயிலிங்கில் கடுமையா மோத வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அவளை கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல தள்ளி விட்டாங்க. இதனால ஜான்வி மிகவும் கொடூரமா இறந்துட்டாளாம். நடந்ததை பார்ப்பவங்களுக்கும் ஸ்ரீயின் நடத்த ஜான்வி கிரவுண்ட் ஃப்ளோர்ல பிணமா கிடக்குது பார்த்த சில தோழிகள் ஸ்ரீக்கு முன்னாடியே ஃபோன் செஞ்சிருக்காங்க. அவரு ஜான்வியின் நண்பன், காதலன் என்பதால. ஆனா முதல்ல ஸ்ரீ ஃபோனை எடுக்கவே இல்லை. சில நேரம் கழிச்சு ஃபோன் எடுத்ததும் ஜான்வி இறந்துட்டான்னு கேள்விப்பட்டதும் அவன் ரொம்ப சாதாரணமா ரியாக்ட் பண்ணினானா. விசாரணை மற்றும் மறுப்பு போலீஸ் ஸ்ரீயையும் தியாவையும் கைது செய்ய விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இருவரும் ஒரே பதிலா என்ன நடந்ததுன்னே நினைவுலே இல்லை, அப்போ நாங்க முழுக்க மயக்கத்துல இருந்தோம்னு சொன்னாங்களாம். இந்த கொலை நடந்து ஒரு ஆண்டு ஆக போகுது. ஆனாலும் ஸ்ரீயும் தியாவும் இன்னும் கொலை செஞ்சதுக்கு ஒத்துக்கவும் இல்லை, எங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லியே இருக்கிறாங்க. காட்சி சாட்சிகள் குறைவு. அந்த பார்ட்டியில பதினைந்து பேர் இருந்தாங்க. ஆனா யாரும் ஜான்வியை அடிச்சதையோ அல்லது அவளை கீழே தள்ளினதையோ நேரடியா பார்க்கவில்லை. சிலர் மூவரும் சண்டையிடுவது மட்டும் பார்த்திருக்காங்க. போலீஸ்க்கு இந்த வழக்குல சட்டறிவியல் காட்சிகளும் சில சூழலில் ஆதாரங்களும் மட்டும்தான் இருக்கின்றன. அதில் எடுக்கும் முடிவு தான் ஜான்வியின் கொலை ஸ்ரீயும் தியாவும் சேர்ந்து திட்டமிட்டு செய்ததான்னு போலீஸ் உறுதியா சொல்றாங்க. இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஸ்ரீஜோக் தன்கரும் தியா பட்டேல்கரும் இன்னும் ஜெயிலில் இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதத்துல இவங்க இருவரும் கோர்ட்டுக்கு சென்று ஜாமீனுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனா நீதிமன்றம் சிக்கலான சூழல்ல ஆதாரங்களை வலுப்படுத்தி ஜாமீன் கொடுக்க மறுத்துட்டு இவங்க இருவரையும் ஜெயிலே இருக்க சொல்லியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் அங்க பார்ட்டியில இருந்த நண்பர்கள் போலீஸ்க்கு சொன்ன தகவல்கள்ல இருந்தே வந்ததே. அதுல முக்கியமா ஜான்வி ஸ்ரீயை காதலிச்சாங்கன்னு ஒரு பக்கம் நண்பர்கள் கூறினாங்க. ஆனா ஜான்வி குக்ரஜாவின் அம்மா இதுக்கு முற்றிலும் எதிரான கருத்து சொல்றாங்க. அவங்க சொல்வதுபடி ஜான்வி மற்றும் ஸ்ரீ இருவரும் நண்பர்கள் மட்டுமே, அவங்களுக்குள்ள காதல் எதுவும் இல்லை. அந்த இரவு நடந்த விஷயங்கள் இந்த வழக்கின் உண்மையான காரணத்தை மறைக்கணும்னு இருவரும் நினைச்சு எங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு இன்னும் கோர்ட்ல நடந்து கொண்டிருப்பதால யாரு குற்றவாளி என்பதையும் உண்மையில என்ன நடந்துச்சுன்னு முடிவா சொல்ல முடியாது. இந்த வழக்கு பற்றி உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. அடுத்த வீடியோல மற்றொரு உண்மையான குற்றக்கதையுடன் சந்திக்கலாம். நன்றி, சுபம்.